அருள்மிகு ரணபலி முருகன் திருக்கோயில் ராமநாதபுரம் மாவட்டம் தேவிப்பட்டினம் செல்லும் வழியில் பெருவயல் என்னும் கிராமத்தில் அமைந்துள்ளது பிரம்மாண்டமான ஸ்ரீ ரணபலி முருகன் திருக்கோயில். இது பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் ஒன்றானது. 5 நிலை ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக கிழக்கு நோக்கியபடி அமைந்துள்ளது. கொடிமரத்தின் 4 பக்கமும் முருகப்பெருமான் வீற்றிருந்து அருள் பாலிக்கிறார். மேற்கே பழனி முருகனும், வடக்கு முகமாக திருப்பரங்குன்ற பெருமானும், தெற்கில் ஆறுமுகம் கொண்ட சண்முகரும், கிழக்கில் வள்ளி தெய்வானையுடனும் முருகப்பெருமான் இக்கொடிமரத்தில் அருள் பாலிக்கிறார். சத்ரு சம்ஹாரவேல் மிக மிக உயர்ந்த சக்தி படைத்த வேல். மாய மந்திரங்கள் புரிந்து பகைவர்களை அழிக்கும் மகத்தான வேல். அப்படி பல அற்புதங்கள் புரியும் வலிமை மிக்க சத்ரு சம்ஹார வேலையும் அதன் மகிமையையும் அங்கு அருளாட்சி புரியும் ரணபலி முருகனின் புகழ்கூறும் வரலாற்று சிறப்புமிக்க ஒரு திருக்கோயில் ரணபலி முருகன் திருக்கோயில்.